செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியான பழைய பேருந்து நிலையம், புலிப்பாக்கம், பரனூர், சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், பொத்தேரி, கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் பலத்த காற்று, இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். துபாயில் இருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு வழியாக திருச்சி விமான நிலையத்திற்கு விமானம் ஒன்று வந்தது. இந்த விமானத்தில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது ஆண் பயணி ஒருவரின் நடத்தையில் சந்தேகம் அடைந்த சுங்கத்துறை அதிகாரிகள் அவருடைய மூன்று பைகளை சோதனை செய்ததில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அறுநூறு கிராம் தங்கத்தை கம்பி வடிவில் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் தங்கத்தை பறிமுதல் செய்து அந்த பயணியையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் இளங்கோவன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை அப்பகுதியில் பெய்த கனமழையால் விவசாயம் செய்யப்பட்டிருந்த விளைநிலங்களில் மழைநீர் தேங்கியது. இதனால் இளங்கோவன் இடியுடன் பெய்த கனமழையையும் பாராமல் கழனிக்கு சென்று விளைநிலங்களில் தேங்கிய மழைநீரை அகற்றிக் கொண்டிருந்தார். அப்போது இடி தாக்கி இளங்கோவன் கீழே விழுந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு இளங்கோவனை பரிசோதித்த மருத்துவர்கள் இவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து ஒரகடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் எல் ஐ ஜி காலனியைச் சேர்ந்த சம்சுதீன் மனைவி கீதா. இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பயிற்சி பெற்று வருகிறார். இந்நிலையில் இவர் தனது தாய் வீட்டிற்கு பொள்ளாச்சி மார்க்கெட் ரோடு மாட்டு சந்தை வழியாக சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள மேற்கு காவல் நிலைய போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள சுப்பிரமணியபுரம் பகுதியில் தனியார் காற்றாலை நிறுவன வளாகத்தில் மின் விளக்குகள் அமைப்பதற்கான மின்கம்பங்கள் வைக்கப்பட்டு இருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஐந்தாம் காற்றாலை நிறுவனத்திலிருந்து மின்கம்பங்களை ஒரு கும்பல் திருடிச் சென்றுள்ளது. இதுகுறித்து காற்றாலை நிறுவன மேலாளர் முத்துராஜ் ஒட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் ஒட்டப்பிடாரம் மேலமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ராபின் சிங் மற்றும் சங்கரராஜபுரத்தைச் சேர்ந்த ராஜன் ஆகிய இருவரும் கேஸ் வெல்டிங் மூலம் மின்கம்பங்களை வெட்டி எடுத்து சரக்கு வாகனம் மூலம் திருடிச் சென்று முப்புளி வெட்டி பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவரிடம் விற்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மின்கம்பம் மற்றும் திருட்டிற்கு பயன்படுத்திய சரக்கு வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சித்தேரிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த காசிநாதன் வேம்பு தம்பதியினர் இருசக்கர வாகனத்தில் விருத்தாச்சலம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது வயலூர் பகுதியில் உள்ள ரயில்வே மேம்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதில் கணவன் மனைவி இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் மனைவி வேம்பு பாலத்தின் மேலிருந்து கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த காசிநாதனை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வாகன விபத்தில் கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி முகப்பேர் சாலையில் புதிய நவீன தகன மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளை தனியார் கட்டுமான நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த சூப்பர்வைசர் வீரபத்ரன் கவனித்து வந்தார். இந்நிலையில் வழக்கம் போல் இன்று காலை நவீன தகன மேடை பணி நடைபெற்று வரும் இடத்திற்கு சென்று பணியினை பார்வையிட்டு ஆய்வு செய்வதற்காக முதல் தளத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அருகே சென்ற உயர் மின்னழுத்த கம்பி அவர் மீது உரசியதில் மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டு உடல் கருகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அங்கு பணிபுரியும் சக ஊழியர்கள் அம்பத்தூர் தொழிற்பேட்டை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வீரபத்ரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் வரும் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மாநகராட்சிக்கு உட்பட்ட அரசு உயர்நிலை துவக்கப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா பள்ளி வளாகம் சுகாதாரமான முறையில் உள்ளதா, வகுப்பறைகள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளனவா என ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வரவிருக்கும் காலாண்டில் மாணவ மாணவிகளுக்கு விநியோகிக்க புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளதா என்பது குறித்தும் ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பள்ளி வகுப்பறைகள் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து கட்டப்பட்டு வரும் வகுப்பறை கட்டிடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலைய வளாக பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் டென்ட் அமைத்து குடியிருந்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பேரூரணி பகுதியில் வசிப்பதற்காக பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு வீடு கட்டித்தர மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதியிலேயே வசித்து வந்தனர். இந்நிலையில் புதிய பேருந்து நிலைய வளாக பகுதியில் மாநகராட்சி சார்பில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்தத்திற்காக பணிகள் நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் வசித்து வந்த நரிக்குறவர்கள் டென்ட்டுகள் அகற்றப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவர்கள் வீடுகளை இழந்து சாலையில் வசிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு வழங்கிய பட்டா இடத்தில் வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தற்காலிகமாக தாங்கள் தங்குவதற்கு ஒரு இடத்தை ஒதுக்கித் தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு கொடுத்ததுல குடிகாரங்க வராங்க, குடிச்சவங்க வராங்க. எங்கனால எங்க சின்ன சின்ன குழந்தை வாங்கி தூங்க முடியல, செய்ய முடியல. இந்த இடத்துல இப்ப வந்து ரோட்டுக்கு மேல வேற வந்தாச்சு. போறவங்க வர்றவங்க நின்னு நின்னு மேல கீழே பாக்குறாங்க. எங்களுக்கு ஒரு தூக்கமும் வர மாட்டேங்கி. கொசு தொல்லையில பிள்ளைங்க தூங்க செய்யாது. எங்களுக்கு ஒரு இடம் பார்த்து நல்ல வீடு வசதி கொடுத்தா எங்க பிள்ளைங்களுக்கு படிக்க வைப்போம், நல்லா செய்ய வைப்போம். நாங்களும் ஒரு நாள் தொழில் பார்ப்போம். பஸ் ஸ்டாண்ட்ல தொழில் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. எங்க சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு இல்லை. ரோட்ல வந்து பிச்சை கேட்கிற நிலைமையில விட்டுட்டாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை இந்திய தேர்தல் ஆணையம் விலக்கிக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் செம்பனார் கோவிலில் உள்ள பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைக்கப்பட்ட சீல் தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் தலைமையில் தேர்தல் நடத்தும் துணை வட்டாட்சியர் பாபு முன்னிலையில் அகற்றப்பட்டது. இதேபோல் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வைக்கப்பட்ட சீலும் வட்டாட்சியர் இளங்கோவன் தலைமையில் அகற்றப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள சிவந்திப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கரிசல்குளம் இந்த கிராமத்தில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கிராமத்தில் உள்ள தெற்கு தெரு பகுதிகளுக்கு கடந்த பத்து தினங்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் கோவில்பட்டி பசுவந்தனை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்கள் பகுதிக்கு சீராக குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கொப்பம்பட்டி போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பள்ளிகள் திறப்பு முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தூய்மை பணிகளில் நகராட்சி அதிகாரிகள் தலைமையில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. இதில் நகரமன்ற தலைவர் மாரியப்பன் கென்னடி, நகராட்சி அதிகாரிகள், பள்ளி அலுவலர்கள் ஆகியோர் பள்ளி கட்டிடங்களை ஆய்வு செய்தனர். தருமபுரி மாவட்டம் அரூரிலிருந்து கேரளாவிற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டரை டன் வெடிபொருட்களை ஏற்றிக்கொண்டு இளையராஜா என்ற ஓட்டுநர் மினி லாரியை இயக்கி வந்துள்ளார். அப்போது சேலம் கருப்பூர் சுங்கச்சாவடி பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் இரண்டரை டன் வெடிபொருட்களை பறிமுதல் செய்ததோடு ஓட்டுநரையும் கைது செய்தனர். இதையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களை அழிப்பதற்கு மாநகர காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அனுமதி கோரியிருந்திருந்தனர். இதற்கு தற்போது நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை அடுத்து சேலம் நகரமலை அடிவாரம் பகுதியில் மூன்றடி குழி தோண்டி வெடிபொருட்களை அடுக்கி தீ வைத்து அழித்தனர். இதற்கான பணியில் இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வல்லம் ஊராட்சி ஒன்றியத்தில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முறையாக பணி வழங்கவில்லை என கூறி வல்லம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த செஞ்சி போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
வல்ல ஒன்றிய மாற்றுத்திறனாளி சார்பாக பிடிஓ ஆஃபீஸ் முன்பு பலமுறை போராட்டம் செய்து எங்களுடைய மாற்றுத்திறனாளியை அவமதிக்கும் விதத்தில் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலையை வழங்க மறுக்கின்ற பிடிஓ ஐயாவை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவும் கண்டுக்க கண்டுக்க மாட்டேங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் எங்களிடம் எழுதி கையொப்பம் இட்டு கொடுக்கிறார்கள். அப்பொழுது எங்களை வந்து சுயமரியாதையுடன் நடந்து கொள்ள மாட்டேங்கிறார். ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள அரசு ஊழியர்களும் பஞ்சாயத்து கிளர்களும் எங்களை வ ஒழுங்கான முறையில் வழிநடத்த அலைக்கழிக்க செய்கிறார்கள். தொலைதூரத்தில் கொடுத்து பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்குகின்றார்கள்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் நல சங்கத்தின் தலைவர் சேதுராமன் தலைமையில் செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலையில் விவசாயிகள் ஏராளமானோர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருவாரூர் மாவட்டத்தில் பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட பருத்தி, எள், உளுந்து, நெற்பயிர்களுக்கு தமிழ்நாடு அரசு நிவாரணம் வழங்க கோரியும், பாதிக்கப்பட்ட கோடைக்கால பயிர்களை கணக்கெடுக்காத வேளாண்மை துறையை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக நல விவசாயிகள் சங்கம் தலைவர் சேதுராமன், செயலாளர் ராமமூர்த்தி, பொருளாளர் முருகேசன், மாவட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பருத்தி உட்பட பல பயிர்கள் மிக அதிகமாக சேதமடைஞ்சிட்டு, இதை கணக்கெடுக்க சொல்லி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கு. எவ்வளவு சேதம்னு கணக்கெடுங்க, நம்ம எவ்வளவு நிவாரணம் கொடுக்கலாங்கிறத. ஆனால் திருவாரூர் மாவட்ட வேளாண்மை துறை இது வரைக்கும் கணக்கெடுக்கலை. அவங்க இதில் ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க, ஏன்னு தெரியல. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏதாவது கிடைக்காதா, நம்ம கரை சேர மாட்டோமா என்று ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க கணக்கெடுக்கலை. அது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, இந்த அழிந்து போன பருத்திக்கு அரசாங்கம் ஏதாவது கை தூக்கி நிவாரண உதவி கொடுக்கலன்னா இந்த விவசாயிகள் மறுபடியும் சாகுபடி செய்யவே முடியாத அளவுக்கு நஷ்டத்தில் இருக்காங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அதேபோல் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்கின்றன. இந்நிலையில் இப்பகுதியில் பெய்த மழையால் பேருந்து நிலையத்தில் உள்ள கட்டண கழிப்பறை பகுதியில் மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் சாக்கடையுடன் கலந்ததால் கருப்பு நிறத்தில் குளம் போல் தேங்கி நின்றது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை துர்நாற்றம் வீசக்கூடிய தண்ணீரில் நடந்து சென்று கழிவறைக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகமும் முறையாக திட்டமிடல் செய்து பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்காத வகையில் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் இரும்பாலை பகுதியில் உள்ள பூமி நாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் விஜயகுமார், கீதாலட்சுமி தம்பதியினர். இவர்களின் நான்கு வயது பெண் குழந்தை ரக்ஷிதா ஸ்ரீ பல்வேறு நாடுகளின் பெயர் மற்றும் கொடியின் வண்ணத்தை வைத்து நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் பெயரை அதிவேகமாக கூறுகிறார். மேலும் ஐந்து நிமிடத்தில் ஐம்பது திருக்குறளையும் ஒப்புவிக்கின்றார். சிறுமியின் இந்த சாதனை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நிலையில் பலரும் சிறுமியை வியந்து பாராட்டி வருகின்றனர்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தமிழக காங்கிரஸ் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை மதிமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துரை வைகோ மரியாதை நிமித்தமாக சந்தித்து வெற்றிக்கு உதவியதற்கு நன்றி தெரிவித்தார். அப்போது காங்கிரஸ் கட்சி சார்பில் துரை வைகோ அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது மதிமுக மாவட்ட செயலாளர்கள் டி சி ராஜேந்திரன், ஆவடி துணை மேயர் சூரியகுமார், ஜீவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, மதிமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய துரை வைகோ நாடாளுமன்றத்தில் தமிழக நலம் சார்ந்த கருத்துக்களை முன்வைப்பார், அவருக்கு தனது வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற எங்களுடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்று காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களுக்கு சந்திக்க வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம். அவருடைய பணி சிறக்க வேண்டும். அவர் ஒரு இளைய அண்ணன் வைகோவாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய உரிமைகளையும் அவர்களுக்காக குரல் கொடுப்பார். தமிழ்நாட்டு மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் அன்பு சகோதரர் துரை வைகோவுடைய குரல் ஒலிக்கும். அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து பேசிய துரை வைகோ, தன்னை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வதற்காக உழைத்த காங்கிரஸ் கட்சியினருக்கு நன்றி என கூறினார்.
ஒரு இமாலய வெற்றி பெறுவதற்கு எனக்கு உதவி புரிந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கும் அந்த இயக்கத்தின் சார்ந்த இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் இயக்க தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க தெரிவிக்க இன்று சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தேன். என் எங்களுடைய இயக்கம் சார்ந்த நன்றியை தெரிவித்தேன். அவர்களும் என்னை வாழ்த்தினார்கள்.
சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அடுத்த அவடத்தூர் பஞ்சாயத்து காமராஜர் நகரில் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நூற்றி இருபது வீட்டு மனையை ஏழை எளிய மக்களுக்கு தமிழக அரசு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களில் காமராஜர் நகரில் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிய இடத்தில் குப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மற்றும் சிவராஜ் ஆகியோர் அந்த இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து குடியிருக்க வீடு கட்டி வந்துள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் ஆக்கிரமிப்புக்காரர்களை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பின்னர் தகவல் அறிந்து வந்த ஜலகண்டாபுரம் காவல் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்து அமைத்த வீட்டை ஜேசிபி இயந்திரத்தை வைத்து இடித்து அகற்ற முயற்சி செய்தனர். அப்போது ஆக்கிரமிப்புக்காரர்கள் தடுக்க முயற்சி செய்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.